ஆனா உண்மையில வேற லெவல்ல இருக்குண்ணா பிரியாணி. மஞ்சள் கலர்ல உண்மையில நல்லா இருக்கு. உண்மையில தண்ணியெல்லாம் பட்டுட்டு கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க. உண்மையில இங்க சுத்தர் உண்மையில நல்ல ஒரு வாசம் இருக்குண்ணா. இது கிட்ட நிக்க வேணாம். இப்ப தம் பிரியாணில பாத்தீங்கன்னா இப்ப தம் எல்லாம் போட்டுட்டோம். சரி, நாங்க இதுக்குள்ள பாத்தீங்கன்னா சிக்கன் போட போறோம். சிக்கனை பாத்தீங்கன்னா உண்மையில சிக்கன் இது என்ன இறைச்சி அண்ணா?
இது
கோழி இறைச்சியா?
நாட்டுக்கோழி.
நாட்டுக்கோழி இறைச்சி உண்மையில நல்லா இருக்கு. நாட்டுக்கோழி இறைச்சி அவ்வளவுமே சத்து தான் உடம்புக்கு.
ஓ.
அவ்வளோத்தையும் நாங்க இப்ப இதுக்குள்ள பேஸ்ட்டுக்கு போட்டு வதக்க வதக்க போறோம்.
வதக்க.
கொட்டுங்கண்ணா. இப்போ நாங்கள் இப்போ சாப்பிட்டு பார்க்க போறோம். உண்மையில மலைச்சாரல் மாதிரி, அதாவது என்னன்னு சொல்றது, சோறு அப்படியே களியாகவும் இல்லை, அரைப்பதத்துல இல்லை, சரியான பதத்துல இங்க மலைச்சாரல் மாதிரி அப்படியே சோறு இருக்குது. பார்க்கவே நல்லா இருக்குது. அப்படி என்னன்னு சொல்றது, என்ன பதமும் பெருசாட்டு இல்லை. உண்மையில நல்லா இருக்கு சாப்பிடுவே. காயஸ் welcome இந்த Jaffna Boys channel. நீங்க சேனலுக்கு புதுசுன்னா மறக்காதீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. நாங்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு த பிரியாணி என்ற ஒரு பிரியாணி கடைக்கு தான் வந்திருக்கிறோம். அதாவது இங்க என்ன என்ன ஸ்பெஷல் என்றா அந்த அளவுக்கு நல்ல ஒரு பிரியாணி, தம் பிரியாணி. உள்ள போய் நாங்கள் கதைக்க போறோம். இந்த பிரைஸ் என்ன மாதிரி இருக்குது, மற்றது இந்த சாப்பாடு ருசியோ அல்லது ருசிக்கு மேல் ருசியோ வந்து கேட்க போறோம். உண்மையில இந்த கடை முதல் மெயினா எந்த இடத்துல இருக்குண்டா கேகேஎஸ் ரோட். கேகேஎஸ் ரோட்ல இருந்து அப்படியே நீங்கள் இணுவில் மருதனார்மடம் சந்திக்கு போனீங்கன்னா இதால போனா மருதனார்மடம் சந்திக்கு போகலாம். அப்படியே மருதனார்மடம், சுன்னாகம், தெல்லிப்பளைக்கெல்லாம் போய் கொண்டிருக்கலாம். நாங்க அந்த அளவு தூரம் போக தேவையில்லை. மருதனார்மடம் சந்திக்கும் கேகேஎஸ் வீதிக்கும் இடையில அந்த கடை இருக்குது. அதாவது பாத்தீங்கன்னா இந்த கடையில பாத்தீங்கன்னா என்னம்மா, அதாவது சிக்கன் தம் பிரியாணி பாத்தீங்கன்னா 950 ரூபாய், சிக்கன் ஆர்வாய் பிரியாணி 1000 ரூபாய், மட்டன் பிரியாணி 1250, முட்டை பிரியாணி 600, பன்னீர் பிரியாணி 750, வெஜ் பிரியாணி 450 என்று ஏராளமான வகையில பாத்தீங்கன்னா பிரியாணி கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. நாங்கள் இன்றைக்கு த பிரியாணி கப்புன்ற ஒரு பிரியாணி கடைக்கு தான் வந்திருக்கோம். அதாவது இங்க பாத்தீங்கன்னா நீங்க அதாவது வீட்டுல இருந்து கொண்டே சாப்பாடு ஆர்டர் பண்ணி பெற்றுக்கொள்ளலாம். நீங்க இங்க வந்து சாப்பிட்டு கொள்ளலாம். உண்மையில வேற ஒரு பிரியாணி இல்லாம நம்ம செய்யற முறையை பார்த்தோன்னா கிட்ட நிற்கவே நல்ல ஒரு வாசம் வருது. உண்மையில சாப்பிட்டு பார்த்தா வேற ஒரு ருசியா இருக்கும். இந்த கடை பார்த்தீங்கன்னா இது த பிரியாணி கப். உள்ள போய் நான் கதைக்க போறோம். இது சம்மந்தமா வீடியோ இருக்க போது வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கடை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.
வணக்கம் மக்களே. அதாவது பாத்தீங்கன்னா நாங்கள் இன்றைக்கு பாத்தீங்கன்னா ஒரு பிரியாணி செய்யற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். பாத்தீங்கன்னா அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணாட பேர் நிசாந்த்.
விஷால்.
அப்ப இன்றைக்கு நாங்க பாத்தீங்கன்னா ஒரு பிரியாணி வந்து நாங்க செய்ய போறோம். என்ன பிரியாணி? சிக்கன் பிரியாணியா?
இது தம் பிரியாணி.
தம் பிரியாணி.
ஓ.
இப்ப பிரியாணி முதல் கேள்விப்பட்டிருக்கீங்க, என்னென்ன செய்யற படிமுறை சொல்லி தெரிஞ்சிருக்காது.
ஓ.
இப்ப என்னென்ன படிமுறை என்ன பெஸ்டா இப்ப பிரியாணி செய்ய என்ன மாதிரி முதல்?
புரியலண்ணா.
முதல் இதுக்குள்ள என்ன போட்டுருக்கீங்கன்னா?
முதல்ல இதுக்குள்ள நாங்கள் பேஸ்ட்டு போடுவோம்.
ஆ.
பேஸ்ட்டு போட்டு நல்லா சிக்கனோட மிக்ஸ் பண்ணின பிறகு
ஆ.
தண்ணியை விட்டு அரிசியை போடுவோம்.
ஆ. அரிசி போட்டு.
அரிசியை போட்டு தண்ணி வத்தினா பிறகு மேலே தம்மை போட்டு ஒரு 30 நிமிஷம் தம்மில் விடுவோம். தம்மில் விடுவோம்.
தமிழை விட்டு வந்தா வெளியில தம் பிரியாணி.
தம் பிரியாணி.
தம் பிரியாணி. அண்ணாக்கு இப்போ பிரியாணி செய்து எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ணா?
எனக்கு ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்.
ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இப்போ பிரியாணி எத்தனை மணி எத்தனை ஒரு ஹவருக்குள்ள செய்வீங்களா?
ஓ. 15 மினிட்ஸுக்குள்ளே செய்யலாம்.
15 நிமிஷம் செய்வீங்க. ஆ ரைட்.
ஓ.
நல்ல பழக்கமாக்குமோ அண்ணாக்கு?
ஓ.
ம். அண்ணா இங்கே பிரியாணி தானே பெஸ்ட்டோ?
என்னண்ணா?
நீங்களும் பிரியாணி தானே பெஸ்ட்டோ இங்கே?
ஓமாண்ணா.
இது என்னன்னா?
இது பேஸ்ட் அண்ணா.
ஆ.
இது பேஸ்ட்டு. இது நல்லா ஹீட்டான பிறகு சிக்கனை போட்டு நாங்கள் மிக்ஸ் பண்ணும்போது ஒரு வாசம் கொண்டு வரோம்.
ஆ. நல்ல வாசம் அடிக்குதோ நினைக்கிறது.
நல்ல வாசம் வந்து அடிக்குது.
அக்காக்கு எல்லாருக்கும் வாசம் அடிக்குதா இருக்கும். நல்ல வாசம் அடிக்குது.
ம்.
இதுக்கு பிறகு என்ன செய்யணும்னா?
என்னன்னா?
இதுக்கு பிறகு என்ன செய்யணும்?
சிக்கனை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணினா பிறகு நாங்கள் கொஞ்சம் தண்ணியை விட்டு நல்லா கொதிக்க விடுவோம்.
ஆ. கொதிக்க விடணும். முதல் சிக்கன், அடுத்து சிக்கன் போடணும்.
கொதிக்க விட்டுட்டு என்னன்னா?
சிக்கன் போட்டு மிக்ஸ் பண்ணணும் எல்லாத்தையும்.
சிக்கனை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
ஆ.
சிக்கன்.
இந்த சனிக்கிழமை தானே நல்ல ஒரு பிரியாணி சாப்பிடலாமோ இல்லைன்னா? இந்த சனிக்கிழமை தானே செய்து போட்டு படியா சாப்பிடுவோம் இல்லை?
ஓமாண்ணா. ஓகே அண்ணா, ஓகே.
இப்ப பாத்தீங்கன்னா நாங்கள் இப்ப தம் பிரியாணி செய்து கொண்டிருக்கிறோம். தம் பிரியாணியில பாத்தீங்கன்னா முதற்கட்ட வேலை கொஞ்சம் முடிஞ்சது. அதாவது முதல் என்ன போட்டிருக்கிறோம்?
பேஸ்ட்டு போட்டு
பேஸ்ட் எல்லாம் போட்டு முதல் வடிவ எல்லாத்தையும் கிளறி எல்லாத்தையும் பத்த வச்சுட்டோம். பேஸ்ட் எல்லாத்தையும் பத்த வச்சுட்டோம்.
பார்த்தா
இனி நாங்க இதுக்குள்ள பாத்தீங்கன்னா சிக்கன் போட போறோம்.
சிக்கன் போட போகிறோம்.
சிக்கனை பாத்தீங்கன்னா உண்மையில சிக்கன் இது என்ன இறைச்சியாண்ணா?
இது நாட்டுக்கோழி.
கோழி இறைச்சியா?
ஓ, நாட்டுக்கோழி.
நாட்டுக்கோழி இறைச்சி உண்மையில நல்லா இருக்கு. நாட்டுக்கோழி இறைச்சி அவ்வளவுமே சத்து தான் உடம்புக்கு.
ஓ.
அவ்வளோத்தையும் நாங்கள் இப்போ இதுக்குள்ள பேஸ்ட்டுக்கு போட்டு வதக்க வதக்க போறோம்.
வதக்க
கொட்டுங்கண்ணா.
இவ்வளோ எவ்வளோ கிலோ நான் பேஸ்ட் என்ன ரஜியம்?
என்னண்ணா?
இவ்வளோ ரஜியம் எவ்வளோ கிலோ அண்ணா?
7 கிலோ.
7 கிலோ. இப்போ தம் பிரியாணின்னா இப்போ இவ்வளவுக்கு எத்தனை பேர் நம்ம மட்டுமா சாப்பிடலாம்?
இதுக்குள்ளையா அண்ணா? 7 கிலோன்னா 50 பேர் வழியா சாப்பிடலாம்.
50 பேர். 50 பேர் சாப்பிடலாம் அவ்வளோண்ணா?
என்னண்ணா?
50 பேர் சாப்பிடலாம்.
50 பேர் வழியா சாப்பிடலாம்.
இது இந்த பக்கெட் விலையா தெரியுமோண்ணா?
எதுனா?
இந்த விலையா தெரியுமோண்ணா?
ஓமாண்ணா.
கொஞ்சம் சொல்லுங்க பாப்போம்.
ஒரு ஆளுக்கு தம் பிரியாணி 950 ரூபாண்ணா.
ஒரு ஆளுக்கு.
ஒரு ஆளுக்கு.
பக்கெட் வாலியா விட போறோம் பக்கெட்டா? அது பாரு. அடுத்து ரம்பு என்ன? இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கனுக்கு ரம்ப விட்ட போறோம். ரம்ப, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே விடணும். அது இப்பயே கடைசியாண்ணா?
அதெல்லாம் முதல்ல பேஸ்டோட போட்டு.
பேஸ்ட் எல்லாம் போட. இப்போ ரம்ப கொட்டணும்.
ரொம்ப.
இதுல நிக்கவே நல்ல ஒரு வாசம் அடிக்குதுண்ணா.
ஆமாண்ணா.
நிக்கவே சிக்கனை பார்க்கவே வாயெல்லாம் மூடுது.
நம்ம ஒரு பிரியாணி. அடுத்தது தண்ணி.
சிக்கன் பிரியாணி கிட்ட கொண்டு பாத்தீங்கன்னா இந்த சிக்கன் எல்லாம் அப்படியே பெரிய பெரிய மொத்த துண்டுகளும் வேணா.
ஆமாண்ணா.
உண்மையா நல்லா இருக்கு நான் பார்க்கவே. இங்க சிக்கன் துண்டுகளை நான் பார்க்க உண்மையா நல்லா இருக்கும். இந்த கடை இப்ப மெயினா இப்ப எந்த இடத்துல இருக்குது?
இதுன்னா கேகேஎஸ் ரோட், கோண்டாவில்ல இனி இல்லை.
இருக்கு. தா பிரியாணி அவ்வளோ.
பிரியாணி.
தா பிரியாணி. இப்போ நாங்க செய்து கொண்டிருக்கிறது தம் பிரியாணி. உண்மையில பார்க்கவே நல்லா இருக்குது. இப்போ சிக்கன் எல்லாம் போட்டுட்டோம். சிக்கனுக்கு அடுத்தபடி என்னன்னா?
இப்போ நாங்கள் தண்ணியை ஊற்றி ஊற விடுவோம்.
ஏன்னா படிமுறையா சொன்னாதான் சில பேர் வீட்டுல எதுவும் செய்யறாங்க பாப்பினம் யோசிப்பினம் மறந்தேன். எவ்வளவு லிட்டர் தண்ணி விடணும்?
என்னன்னா?
எவ்வளவு லிட்டர் தண்ணி விடணும்?
இது 7 லிட்டர் தண்ணி விடணும். 7 கிலோ.
சிக்கன் எவ்வளவு இது போடுனாங்க?
என்னன்னா?
சிக்கன் எவ்வளவு இது?
7 கிலோ சிக்கன் போட்டு.
7 கிலோ சிக்கனுக்கு 7 லிட்டர் தண்ணி.
தண்ணி. 7 கிலோ அரிசி.
7 கிலோ அரிசி. 7 கிலோ அரிசி, 7 கிலோ சிக்கன், 7 கிலோ தண்ணி.
தண்ணி.
எல்லாமே அளவு தானே இல்லைண்ணா?
ஆமாம்.
எல்லாமே அளவு. அப்பதான் நான் கணக்காக வரும். 50 பேருக்கு சாப்பிடுற சாப்பாடுண்டா.
ஆமாம்.
இது 45 பேர் வந்தா மிச்சம் 5 பேருக்கு இல்லாம போகக்கூடாது சாப்பாடு இல்லைண்ணா? இப்ப பாத்தீங்கன்னா தண்ணியை ஊத்திக்கலன்னா, தண்ணியை ஊத்தினா அப்புறம் என்ன அடுத்த ஆட்டம்?
அடுத்த இடம் தண்ணி கொதிக்கும் வரைக்கும் வெயிட் பண்ணுவோம்.
தண்ணி கொதிக்க மட்டுமா இல்லை?
வெயிட் பண்ணுவோம்.
தண்ணி கொதிக்க வேணும், சிக்கன் கொதிக்க வேணும், எல்லாரும் கொதிக்கணுமா இல்லைண்ணா?
ஓம்.
அப்பதான் எடுத்து சாப்பிடுங்க சிக்கன் அந்த மென்மையா மென்மையா இருக்குமோ இல்ல கலர் பிக்கேக்க ருசியா இருக்குமோ இல்ல?
ருசியாக.
இப்ப பாத்தீங்கன்னா நாங்கள் இப்ப தம் பிரியாணி வந்து செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில பாத்தீங்கன்னா இப்ப முதல் சிக்கன் எல்லாம் போட்டு இப்ப அவிஞ்சிட்டு இருக்கோம்.
ஓ.
ஓரளவுக்கு தண்ணி எல்லாம் விட்டாச்சு. 7 கிலோ சிக்கன், 7 கிலோ தண்ணி, 7 கிலோ அரிசி.
7 கிலோ அரிசி.
அரிசி என்ன போடுங்கன்னு தான் போட போறோம்.
7 தான் போடுவோம்.
தண்ணியெல்லாம் இப்ப அவிஞ்சிட்டு தான் இல்லைண்ணா?
ஓ.
தண்ணியெல்லாம் பத்திட்டு தான்.
ஓ, அரிசி போட போகிறோம்.
தண்ணி பத்திட்டு தான் இல்லைண்ணா? அப்போது தண்ணி உடனே கொஞ்சம் கூட இருந்தது, கொஞ்சம் குறைஞ்சிட்டு.
ஓ.
நாங்கள் இதுக்குள்ள பாத்தீங்கன்னா அரிசி போட போறோம். அரிசி என்ன அரிசின்னா?
பாசுமதி அரிசி.
பாசுமதி அரிசி 7 கிலோ தானா?
7 கிலோ.
7 கிலோ. அது என்ன பதத்தில் அவிக்கணும்? அரை பதமா முழு பதமானா?
அரை முக்கால் பதத்தில் தாகமாக போட்டு
முக்கால் பதம். அந்த அரிசியை காட்டுங்க அவருக்கு. இதுதான் அந்த முக்கால் பத அரிசி. இதானா வேணா? முழு 7 கிலோ, முழு 7 கிலோ வேணாம். இது நாங்கள் இதுக்குள்ள கொட்டி பிரட்ட போறோமோ இல்லைண்ணா?
ஓ, போடுவோம்.
போடுங்க. குழைக்கணுமாண்ணா?
ஓ, இல்லை.
இது அவிஞ்ச அப்புறம் என்ன தம் போடுறது?
இதெல்லாம் தண்ணி வத்தினா அப்புறம் தான் நம்ம
தண்ணி பத்தினா அப்புறம்.
ஓ.
சும்மா பத்தினா அப்புறம் தம் போட்டு சும்மா வேற லெவல்ல இருக்கும் பிரியாணி பார்க்க. இப்போ நல்லா இருக்கு.
நாங்கள் வாசம் கமகமாண்டு அடிக்கிறோம்.
வாசம் கமகமாண்டு அடிக்கிறாங்க. அதான் நல்ல எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும் இந்த பிரியாணி செய்தோம் வேணாம்.
ஓ.
7 வருஷம், ஒரு வருஷம் அனுபவம்.
ஓ.
சிக்கன் எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்க வேற லெவல்ல அவிஞ்சிட்டு தான் எல்லா சிக்கனும். என்ன?
இது தண்ணி வத்தினா அப்புறம் நாங்கள் தம்மில் கூட போகிறோம்.
தண்ணி வச்சு, தண்ணி வச்சு பத்தினா பிறகு?
ஒரு 15 நிமிஷம் தண்ணி வற்றும்.
தண்ணி ஒரு அரிசி அவிய 15 நிமிஷம் தேவை. அவிஞ்ச பிறகு இந்த தம் போட சரி.
தம் போட.
அவிஞ்ச தண்ணி வத்தினா பிறகு என்ன மாதிரி கட்டம் பெறும்?
நாங்கள் மூடி ஒன்று போட்டு மேலுக்கு வெயிட் வைக்கணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா தம் பிரியாணியில இப்போ இறுதி கட்டத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இது தம் போடுறதான் வேலை. பிரியாணி செய்ய என்ன உங்களுக்கு ஆரம்பத்துல இருந்து பிரியாணி செய்ய இது இந்த நிலை கொஞ்சம் குழப்பமா இருந்தது. செய்த அப்புறம் உண்மையில பாத்தீங்கன்னா நல்லா இருக்கு உண்மையில பார்க்கவே. இல்ல, தண்ணியெல்லாம் பத்திட்டு இல்லைண்ணா?
நாங்கள் மூடி தம் போட போகிறோம்.
தண்ணியெல்லாம் பத்தி போட்டு உண்மையில நல்ல ஒரு வாசம் அடிக்கணும், ஆவியெல்லாம் பறக்க. சரி, மூடி போட்டு தம்ம போட்டுச்சு.
மூடி போட்டு தம்மில் போட்டது. ஓகே, அப்போ
தம் போட எத்தனை நிமிஷம் எடுக்கணும்னா?
30 நிமிஷம்.
30 நிமிஷம் தான் போடும். தம் பிரியாணிலேயே தம் போடுறதுதான் ஸ்பெஷல். தம் பிரியாணிலே தம் போடுறதானே ஸ்பெஷல்.
இப்போ தம் போடுவோமா?
தம் போட போறோம் பாருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் தம் பிரியாணில இப்போ கடைசியாக இறுதி கட்டத்தில் தம் போட்டு வச்சிருந்தாங்க. இப்போ தம்மை நாங்கள் கேட்டி பார்க்க போகிறோம் பாருங்க. இப்போ என்ன மாதிரி பிரியாணி இருக்குதுன்ட்டு. ஆனால் உண்மையில வேறு லெவலில் இருக்குண்ணா பிரியாணி. மஞ்சள் கலர்ல உண்மையில நல்லா இருக்கு. உண்மையில தண்ணியெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் கிட்ட கொண்டு காட்டு. உண்மையில ஐயா சுத்தர் உண்மையில நல்ல ஒரு வாசம் இருக்குண்ணா. இது கிட்ட நிற்க வேணாம். இப்போ தம் பிரியாணியில பார்த்தீங்கன்னா இப்போ தம் எல்லாம் போட்டுட்டோம்.
நெய் விட போகிறோம்.
நெய் விடணுமாண்ணா? 50 பேர் சாப்பிடக்கூடிய பிரியாணி நல்லா இருக்கு. நாவியை நான் பறக்க. அப்படி இந்த இது இது என்னன்னு சொல்றது, நல்லா இருக்கு. நான் பார்க்கவே வேணாம். நல்லா இருக்கு. ஆனா களியாவும் இல்லை, நடுப்பதத்துல இருக்கும். இல்லைண்ணா களிண்டாலும் கொஞ்சம் சோறுலாம் கரைஞ்சு ஓடும். லெக் பீஸ் எல்லாம் வேறு லெவலில் இருக்கும் இல்லைண்ணா. எனக்கு தெரியும் இல்லைண்ணா. இனி நாங்கள் இப்போ இதெல்லாம் ராக்கி போட்டு சாப்பிட்டு போட்டு எப்படி ருசி இருக்குன்னு நாங்கள் சொல்ல போகிறோம். பார்த்தீங்கன்னா மக்களே, அதாவது நாங்கள் இப்போ தம் பிரியாணி பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ செய்து கொண்டு நாங்கள் செய்து கொண்டு அந்த செய்கிற சாப்பாடு நாங்கள் இப்போ சாப்பிட்டு பார்த்து இப்போ டேஸ்ட் என்னன்னு நாங்கள் சொல்ல போகிறோம். பார்த்தீங்கன்னா மக்களே, தம் பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கவே நாக்கெல்லாமே சிக்கன் வச்சுக்கிறாங்க, முட்டை வச்சுக்கிறாங்க, பிரியாணி வச்சுக்கிறாங்க. அதை விட பார்த்தீங்கன்னா இங்கே வெங்காய சம்பளம் வச்சுக்கிறாங்க, மற்றது கத்திரிக்காய் சட்னியும் பார்த்தீங்கன்னா இங்கே வச்சிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தம் பிரியாணி இருக்குது. நாங்கள் தம் பிரியாணி செய்து கொண்டு நாங்கள் என்னங்க இப்போ சாப்பிட்டு பார்க்க போகிறோம் என்ன மாதிரி டேஸ்ட் இருக்குன்னு. முதலாக பார்த்தீங்கன்னா சிக்கன் அப்படியே சிக்கனை பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்குது. சிக்கனை அப்படியே எடுத்து வைப்போம். இதில் சிக்கன் எடுத்து வைப்போம். இப்போ பிரியாணியை பார்த்தீங்கன்னா உண்மையில வேறு லெவலில் இருக்கும் பிரியாணி. முட்டை இருக்கட்டும் இதுக்குள்ள. இப்போ நாங்கள் இப்போ பிரியாணி சிக்கன் இருக்கு, இங்கால வெங்காய சம்பளம் கொஞ்சம் இருக்குது, அதையும் சொட்டு எடுத்து இங்கால பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் சட்னி கொஞ்சம் வச்சுக்கிறாங்க, அதையும் சொட்டு எடுத்து அது இந்தியாவில் ஒரு முட்டை பொடி இந்தியாவில் வச்சா தான் நான் பார்க்க வடிவாக இருக்கும். பார்த்தீங்கன்னா உண்மையில வேறு லெவலில் இருக்குது. இப்போ நாங்கள் இப்போ சாப்பிட்டு பார்க்க போகிறோம். உண்மையில மலைச்சாரல் மாதிரி, அதாவது என்னன்னு சொல்கிறது, சோறு அப்படியே களியாகவும் இல்லை, அரைப்பதத்தில் இல்லை, சரியான பதத்தில் இந்த மலைச்சாரல் மாதிரி அப்படியே சோறு இருக்குது. பார்க்கவே நல்லா இருக்குது. அப்படி என்னன்னு சொல்கிறது, என்ன பதம் பெருசாக இல்லை. உண்மையில நல்லா இருக்கு சாப்பிடுது. இந்த பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா இந்த கத்திரிக்காய் சட்னி இந்த இதெல்லாம் போட்டு சாப்பிட்டா தான் டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்கிறாங்க. நல்லா இருக்கு. உங்களுக்கு பிரியாணி உப்பு எல்லாமே சரியான நல்லா இருக்கு பாருங்க. உண்மையில பிரியாணி ஓகேயா இருக்கு. கத்திரிக்காய் சட்னி சும்மா வேற லெவலில் இருக்கு. வணக்கம் மக்களே. அதாவது பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ த பிரியாணி கப்புன்ற ஒரு கடையில் தான் இப்போ பார்த்தீங்கன்னா தம் பிரியாணி செய்கிற முறை, சாப்பாடு ருசி எல்லாம் சொல்ல போகிறேன். செய்கிற முறையெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகவும் இலகுவான ஒரு முறை. இந்த முறையை நீங்கள் செய்து பார்த்தீங்கன்னா வீட்டிலே நீங்கள் இலகுவாக செய்து சாப்பிட்டு கொள்ளலாம். அதை விட பார்த்தீங்கன்னா உண்மையில இந்த கடையில் பார்த்தீங்கன்னா வேறு ஆஃபர்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. நல்ல நல்ல ஆஃபர்லாம் இருக்குது. அந்த கடையில் தொலைபேசி இருக்கிறது ஸ்க்ரீனில் போட்டுக்கொள்கிறேன். நீங்கள் வந்து விசாரித்து தொடர்பு ஏற்படுத்தி கொள்ளலாம். அதை விட பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட்ட தம் பிரியாணி உண்மையில செய்கிறத பார்க்க கொஞ்சம் எப்படியோ ஒரு குழப்பம் வருமோன்னு நான் யோசித்தேன். நான் சாப்பிட பார்த்தீங்கன்னா வேறு ஒரு ருசியில் இருந்தது. அதாவது பாசுமதி அரிசியெல்லாம் ஒரு என்ன சொல்றது, மலைச்சாரல் மாதிரி நல்ல ஆவி பறக்க நல்லா சாப்பிட்டு பசியில் வந்து நாங்கள் வயிறு நிறைய மனம் நிறைய வடிவ சாப்பிட்டோம். நல்ல ஒரு சாப்பாடு உண்மையில நல்லா இருந்தது பார்க்கவே. அதாவது இந்த கடையில் பார்த்தீங்கன்னா 7 நாளுமே கடை திறந்திருக்கும். கடையில் தொலைபேசி ஏதோ கேட்டு நீங்கள் வந்து சாப்பிட்டு கொள்ளலாம். உண்மையில நல்லா இருந்தது சாப்பாடு, உண்மையில நல்ல ருசியாக இருந்தது. இது சம்மந்தமாக வீடியோ இருக்கும் போது வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கடை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.